அது உணவு கட்டுப்பாடு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? உண்ணாவிரதம் எவ்வளோ கஷ்டம், சாப்பிடாமல் இருக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதுபோல தான் உணவு கட்டுப்பாடு என்பது கஷ்டம். அதாவது உணவு கட்டுப்பாடுன்னா என்னென்னா, இப்போ எனது உணவு கட்டுப்பாடுங்கிறது எது? நான் வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் இதனால் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிட மாட்டேன். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அது மாதிரி மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். தேன் சாப்பிட மாட்டேன், பால் சாப்பிட மாட்டேன். அப்போ இவ்வளோ உணவுகளை நான் சாப்பிட மாட்டேன். காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான் இதை மட்டும்தான் சாப்பிடுவேன். இதை மட்டுமே சாப்பிட்றது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம். எந்த அளவுக்கு கஷ்டம்னா, நீங்கள் உங்களால் சாப்பிடாம இருக்க முடியுமா? ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருக்க முடியுமா? அப்படி இருபத்தி நாலு மணி நேரம் உங்களால் சாப்பிடாம இருக்க முடியுமா? தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருக்க முடியுமா? அப்போ அப்போ அது முடியும். அது முடியும்னாலும் அது எந்த அளவுக்கு கஷ்டமோ, ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாம இருக்கிறது எந்த அளவுக்கு கஷ்டமோ அதுபோல தான் நீங்கள் வந்து நான் சொல்லுகிற அந்த மனித உணவுகள்னு நான் சொல்கிறேன்ல, காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், ப பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. இதை மட்டுமே சாப்பிடுவது உண்ணாவிரதம் இருப்பதைப் போல கடி கடினமானது. உண்ணா நோன்பு இருப்பதைப் போல கடினமானது. அதனால் உண்ணாவிரதம் இருக்க முடிந்தவர்களால் மட்டும்தான் இதை உண்ண முடியும், இந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். என்னால் ஒரு வேளை கூட சாப்பிடாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுகிறவர்களால் நான் எனது உணவு கட்டுப்பாட்டை, நான் சொல்லுகிற அந்த மனித உணவுகள்னு நான் எதையெல்லாம் சொல்கிறேனோ அதை மட்டுமே சாப்பிட முடியாது. அதை மட்டுமே உணவாக உட்கொள்ள யாரால் முடியாது என்றால் என்னால் ஒரு வேளை கூட பட்டினியாக கிடக்க முடியாது அப்படி சொல்லுகிற அந்த பலகீனமானவர் பலகீனமான இயல்புடையவர்களால் நான் சொல்லுகிற உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவே முடியாது. உணவு உண்ணாவிரதம் எவ்வளோ கடி கஷ்டமானதோ, ஒரு நாள் ஃபுல்லாக உண்ணாவிரதம் இருக்கிறது எவ்வளோ கஷ்டமானதோ, அதுபோல தான் மனித உணவுகளை மட்டுமே, நான் எதையெல்லாம் மனித உணவுன்னு சொல்கிறேனோ அதை மட்டுமே சாப்பிட்றது மிக மிக கஷ்டம், ரொம்ப கடினம். அதனால் நான் சொல்லுகிற உணவு முறையை பின்பற்ற வேண்டுமென்றால் முதல்ல உண்ணாவிரதம் இருக்க பழகுங்க, சாப்பிடாமல் இருக்க பழகுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடாமல் இருக்க பழகுங்க. அஞ்சு நாள் கூட நான் சாப்பிடாமல் இருந்திருக்கேன், தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு. அதனால தான் நான் வந்து மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுகிற அந்த அந்த உணவு கட்டுப்பாட்டை என்னால் கடைபிடிக்க முடிகிறது. உண்ணாவிரதம் என்ன இருக்க என்னால் முடியும் என்பதால் தான் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுகிற அந்த உணவு கட்டுப்பாட்டை என்னால் கடைபிடிக்க முடிகிறது. ஏன்னா மன உறுதி தேவை. நான் சொல்லுகிற உணவுகளை மட்டுமே, மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணுன்னா உங்களுக்கு மன உறுதி தேவை. மன உறுதி இல்லாதவர்களால், அதாவது என்னால் ஒரு வேளை கூட சாப்பிடாமல் இருக்க முடியாது என்கிற அளவுக்கு கொஞ்சம் கூட மன உறுதி இல்லாதவர்களால் நான் சொல்லுகிற உணவு கட்டுப்பாட்டை, நான் சொல்லுகிற உணவு முறையை உங்களால் பின்பற்றவே முடியாது. நோய்களை தருகிற உணவுகளை நோய்களை தருகிற உணவுகளை தான் மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அதை நீங்கள் சாப்பிட்றத நிறுத்தணும். முதல்ல எல்லாத்தையும் விடுங்க. அதுக்கப்புறம்தான் நீங்கள் வந்து நல்ல உணவுகளை சாப்பிட ஆரம்பிக்கணும். ஆரோக்கியத்தை தருகிற மனித உணவுகளை, நான் எதையெல்லாம் மனித உணவு சொன்னேனோ அந்த உணவுகளை சாப்பிட ஆரம்பிக்கணும். முதல்ல சாப்பிட்றத முதல்ல இது வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற நோய்களை தருகிற உணவுகளை உங்களால் சாப்பிடாமல் இருக்க முடியுதா, அந்த பயிற்சி எடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. முதல்ல அந்த உணவுகளிலேருந்து முதல்ல விடுதலை அடையுங்க. அதை முதல்ல உங்களால் சாப்பிடாமல் இருக்க முடிஞ்சால் மட்டும்தான் ஆரோக்கியத்தை தருகிற மனித உணவுகளை, நான் சொல்லுகிற அந்த மனித உணவுகளை உங்களால் சாப்பிட முடியும். உங்களால் நோய்களை தருகிற இன்றைக்கி இருக்கிற அந்த இட்லி பூரி இதெல்லாம் என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பலவீனமானவராக இருக்கும் பட்சத்தில் நான் சொல்லுகிற ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளாகிய, அதாவது மனித உணவுகள், அந்த உணவுகளை சாப்பிடுவது உங்களால் ஒருபோதும் சாத்தியம் கிடையாது.